ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட வியாழக்கிழமை குருவாரம் பாபாவினுடைய இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டதுன்னா நீங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா வாழ்க்கையில நாம நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு நினைப்போம். ஆனா வழிவகைகள் அமையாம நாம நிறைய சிக்கல்கள்ல சிக்கிக்கிறோம். அப்படி எழக்கூடிய சிக்கல்கள்ல இருந்து நாம விடுபடணும்னா நமக்கு ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் மிகவும் அவசியம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குருதான் சத்குரு ஸ்ரீ சாயிநாதர். சாய்பாபாவை நீங்க ஷீரடியில தான் இருக்கிறாருன்னு நினைச்சீங்கன்னா நாம அஜ்ஞானத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். பாபா எந்த இடத்துல வேணாலும் எப்ப வேணாலும் தன்னுடைய பக்தர்களுக்காக முன் வந்து நிற்கக்கூடிய மகான். அவரை நாம மனசால நினைச்சா போதுங்க, அவர் நம்ம முன்னால வந்து நிப்பார். அதுக்காக கண் முன்னால பிரத்யட்சமா வந்து நிக்கணும்னு சொல்லி மகான்களை பரீட்சை பண்ணாதீங்க. பாபா ஏதாவது ஒரு ஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு உங்க முன்னால சர்வ நிச்சயமா வந்து நிப்பார். அவர் ஒரு விலங்கின் ரூபத்தில் வரலாம், ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வரலாம், ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல கூட உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை தந்துவிட்டு செல்லலாம். ஆனா உங்களுக்கு இதுல தேவையானது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நம்பிக்கை. குரு மேல பரிபூர்ணமா நம்பிக்கை வைங்க. உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு வேண்டியதை உங்க கையில கொண்டு வந்து சேர்க்கும் என்பது சர்வ நிச்சயம். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் காட்டாதீங்க. பாபா சொன்ன எல்லாத்தையுமே கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா பாபா ஒரு மிகப்பெரிய மகான், அவதார புருஷர். அவர் நிறைய நல்ல விஷயங்களை கடைபிடித்திருக்கிறார். தன்னுடைய பக்தர்களை கடைபிடிக்குமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனா நாம எல்லாத்தையுமே செய்ய முடியுமான்னா நாமளும் சாதாரண மனுஷன் தானேங்க. அற்ப பிறவி, மனித பிறவி எடுத்திருக்கிறதுங்கிறது மிக பெரிய பாக்கியம். நாம அதோடைய அற்புதமான விஷயங்களை புரிஞ்சுக்காம இந்த மனித பிறவி எடுத்ததினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். புரிந்து கொண்டால் போதும், ஒரு நொடி உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதத்தில் மாறும். பாபாவினுடைய எல்லா அறிவுரைகளையும் நாம பின்பற்ற முடியலனாலும் ஒரு சில விஷயங்களை நாம பின்பற்றினாலே போதுங்க. பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைப்பதோடு நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சர்வ நிச்சயமா தீர்வு கிடைக்கும். பாபாவினுடைய சச்சரிதம் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த புத்தகம் தான் பாபாவினுடைய ஸ்ரீ சாயி சச்சரிதம். இந்த புத்தகத்துல பாபா பேசி இருக்கிறாரு, வாழ்ந்திருக்கிறாரு. பாபா தன் கைப்பட எழுதிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எழுதியது வேண்டுமானால் ஹேமத் பந்த் அப்படிங்கிற பாபாவினுடைய மிகப்பெரிய அடியவராக இருக்கலாம். ஆனா இந்த சச்சரிதத்திலேயே பாபா சொல்லியிருக்காரு என்னன்னா, எழுதுவது கருவியாக இருப்பது ஹேமத் பந்த், ஆனால் என்னுடைய என்னுடைய இந்த சரிதத்தை நானே எழுதி என் பக்தர்களுக்கு பரிசளிப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காரு. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துல இல்லாத நல்ல விஷயங்களே கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு Sai பக்தர்கள் இந்த புத்தகத்தை படிங்க. படிக்கிறதோட மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முதல்ல நீங்க கடைபிடிக்க தொடங்குங்க. சின்னதா ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, பாபா எல்லா ஜீவராசிகள் கிட்டையும் அன்பு காட்டுங்க, முடிந்த அளவில் ஏழை எளியவர்களுக்கு உதவுங்க, அன்னதானம் செய்யுங்க இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நம்மால முடிஞ்சது அன்னதானம். முடிஞ்ச அளவுல ஒருத்தருக்காவது வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ இன்றைக்கு தொடங்கி ஆரம்பிங்க. இன்னைக்கு அதுக்கு வியாழக்கிழமையா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல. உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உணவு பண்டங்களையே நீங்க அன்னதானமா கொடுக்கலாம். இல்ல எனக்கு சேனை நேரம் இல்லை செய்யறதுக்குன்னா வெளியில உணவகங்கள்ல வாங்கியும் அன்னதானம் செய்யலாம். அதுக்கும் நேரம் இல்லையா, போற வழியிலேயே ஒரு நாலு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி பார்க்குறவங்களுக்கு யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த ஆத்மாவிலிருந்து ஆன்மஸ்வரூபமா பாபா அதை ஏத்துக்குவார். உங்களை நல்ல வழி பாதையில வழி நடத்த தொடங்கிடுவாரு. அன்னையிலிருந்து பாருங்க, வாழ்க்கையில உங்களுக்கு பல மாற்றங்கள் நிகழ்வதை சர்வ நிச்சயமா பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம பாபாவினுடைய அறிவுரைகள்ல மிகவும் முக்கியமான நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டு விஷயங்களை வாழ்க்கையில நாம கடைபிடிச்சா போதுங்க, பாபாவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கு காரணமே பொறுமை இல்லாததுனாலதான். பொறுமையா எந்த ஒரு வேலையையும் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு அதுல வரக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறைய தொடங்கும். பாபாவினுடைய நம்பிக்கை, பொறுமை அப்படிங்கிற தத்துவத்தை பாபா நமக்கு அளித்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை வாழ்க்கையில நாம கடைபிடித்து பாபாவின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். அதோடு அன்னதானம் செய்யுங்கள். பாபா நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காருங்க. இந்த சின்ன விஷயத்தை நாம செஞ்சாலே போதும், பல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க தொடங்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே அதற்கு பதிலாக பெறுவோம். இன்னைக்கு வியாழக்கிழமை பாபா நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு சொல்லி பார்க்கலாங்களா? பாபா இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, யார்கிட்டையும் பேச்சுக்கு பேச்சு பேசாதீங்க, பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருங்க, சீக்கிரத்திலேயே உங்களுடைய கஷ்டம் விடிஞ்சிரும், நல்லது கெட்டது எல்லாமே கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வியாழக்கிழமையில நமக்கான மெசேஜை பாபா கொடுத்திருக்கார். பாபாவின் அறிவுரையின்படி வாழ்ந்தாலே போதுங்க, பலவிதமான சங்கடங்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து நிச்சயமா விலகும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சாயிநாதரை வணங்கி நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நாம வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமா இருந்தா பாபாவால் நிச்சயமாக அது நிறைவேற்றி தரப்படும். நம்பிக்கை பொறுமையோடு இருப்போம். சாயிநாதரின் ப பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.